arisi paruppu sadam பண்ண போகிறோம். அதுக்கு சைட் டிஷ்ஷாக உருளைக்கிழங்கு வறுவலும் பண்ண போகிறோம். இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் அரிசியும் அரை டம்ளர் பருப்பும் அரை மணி நேரமாக ஊற வச்சுருக்கேன். பெரிய வெங்காயம் ஒன்று பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு பச்சை மிளகா நீல வாக்கில் கீரி எடுத்து வச்சுருக்கேன். அதே போல் ரெண்டு வரமிளகாய் எடுத்திருக்கேன். ஒரு தக்காளி. தக்காளி வந்து ஒன்று போதும். அதிகமாக தக்காளி போட்டால் சாப்பாடு வந்து புளிப்பாயிரும், அதனால் ஒன்று போதும். அப்புறம் கருவேப்பிலை ஒரு பத்து பூண்டு பல் எடுத்து வச்சுருக்கேன். இது மட்டும்தான் தேவை. ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய சாதம் இது. இப்போ அதை ரெடி பண்ணிடலாம். குக்கரில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சிருச்சு. அதில் கடுகுளுந்து, கொஞ்சம் ஜீரகம், வெங்காயம், பச்சை மிளகாய், வரமிளகாய், பூண்டு எல்லாம் ஒன்றாவே போட்டு வதக்கியாச்சு. ரொம்ப கருகிற அளவுக்கு வதக்க தேவையில்லை. வெங்காயமும் பச்சை மிளகாய் பூண்டு சும்மா வாடுனா போதும், ரொம்ப வதக்க வேணாம். அதில் தக்காளி, ஒரு தக்காளி தான் இது. மஞ்சத்தூள், அடுத்து தண்ணி சேர்த்துடலாம். ஒன்று, ரெண்டு, மூணு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். ஒரு டம்ளர் அரிசியும் அரை டம்ளர் பருப்பும் போட்டோம். ஆக மொத்தம் ஒன்றரை டம்ளர். அதுக்காக மூணு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். இதில் ஒரு ஸ்பூன் சாம்பார் தூள். சாம்பார் தூள் வந்து சாம்பார் தூள் போட்டால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும், அதுக்காக தான் சாம்பார் தூள். உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா சாம்பார் தூள் சேர்க்க வேணாம். அதிகமும் சேர்க்கக்கூடாது சாம்பார் தூள். சும்மா ஒரு ஸ்பூன் இல்லைன்னா அரை ஸ்பூன் சேர்த்தா போதும், அந்த மணத்துக்காக மட்டும். தேவையான உப்பு. அடுத்து அரிசி சேர்த்துடலாம். கொஞ்சம் மல்லித்தழை. கொதி வந்ததுக்கப்புறம் குக்கர் மூடி போட்டு விசில் போட்டுக்கலாம். இப்போ சும்மா மூடி வச்சிடலாம். கொதிச்சிருச்சு. இப்போ குக்கர் மூடி போட்டு விசில் போட்டுக்கலாம். குக்கர் மூடி போட்டு விசில் போட்டாச்சு. மூணு விசில் விட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். உருளைக்கிழங்கு வறுவல் பண்ணிக்கலாம். வறுவல் பண்ணுறதுக்கு எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சிருச்சு. இதில் ஒரு அஞ்சு பூண்டு பல் தட்டி இதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை. கருக விடக்கூடாது. கருக விடாமல் அதுக்கடுத்து உருளைக்கிழங்கு சேர்த்துடலாம். தேவையான உப்பு. உப்பு போட்டு கலந்து விட்டாச்சு. இப்போ மூடி வச்சிடலாம். அப்பப்போ எடுத்து கலந்து விட்டுட்டே இருக்கணும், இல்லைன்னா ஒரு பக்கம் வெந்து ஒரு பக்கம் வேகாமல் போயிடும்.
உருளைக்கிழங்கு நல்லா வெந்துடுச்சு. ஒரு ரெண்டு நிமிஷம் வேக வச்சாலே உருளைக்கிழங்கு நல்லா வெந்துடும். அப்படி வேகாத மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் ஒரு கால் டம்ளர் இல்லைன்னா அரை டம்ளர் தண்ணி ஊற்றி வேக வச்சிங்கன்னா சீக்கிரமாக வெந்துடும். நான் தண்ணியெல்லாம் ஊற்றலை, நல்லா ரெண்டு பக்கம் திருப்பி போட்டு ரெண்டு நிமிஷம் சிம்மில் வச்சு வேக வச்சேன். தண்ணியே ஊற்றாமையே வெந்துருச்சு. ஒரு ஸ்பூன் சாம்பார் தூள் சாம்பார் தூள் சேர்க்குறேன் நான். நீங்கள் குழம்பு தூள் கூட சேர்த்துக்கலாம். போட்டு கிளறி விட்டுறலாம். மசால் பொடி போட்டதுக்கப்புறமா அடுப்பை சிம்மில் வச்சுக்கணும். கலந்து விட்டாச்சு. இப்போ மூடி வச்சிடலாம். அடுப்பை சிம்மில் வச்சுருக்கேன். அவ்வளோதான். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். arisi paruppu sadam ரெடி ஆயிடுச்சு. உருளைக்கிழங்கும் ரெடி ஆயிடுச்சு.